Welcome to Wrestling Crazy. நான் உங்க ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரால John Cena and Cody Rhodes என்ன பேசினாங்க அப்படின்றத அப்படியே நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். John Cena உள்ள வராரு. உள்ள வரும்போதே ஃபேன்ஸுங்க எல்லாரும் எப்பவும் போல ஸோ John Cena வர்றது தெரிஞ்சுக்கிட்ட உடனே முன்னாடியே John Cena சாக்ஸ் அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிக்கிறாங்க. John Cena எப்பவும் போல வராரு, ரிங்குக்குள்ள வராரு. அவர் எப்பவும் போல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மூணாவது பார்ட் த்ரீயை வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம் அப்படின்ற ஆரம்பிக்கிறாரு. கடைசியாக ரெண்டு வாரம் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ப்ரோமோ பேட்டலே வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீ உள்ள வந்த உடனே John Cena பேசலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்றாரு. உடனே அந்த இடத்துல கோடி ரோட்ஸோட தீம் மியூசிக் வருது. Cody Rhodes ஃபைனலி ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனோட உள்ள வராரு. உள்ள வந்த உடனே Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா John Cena நில்றா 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 போதுண்டா, ரெண்டு வாரமா உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்ட. ஸோ இந்த ஃபேன்ஸ் இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாரமா நீ பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா என் காதுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ நான் ஒன்னே ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்கிட்ட கேட்க போறேன். ஸோ நீ இங்கே நிற்கிறதுக்கும் ஃபேன்ஸ் தான் காரணம், நான் இங்கே நிற்கிறதுக்கும் ஃபேன்ஸ் தான் காரணம். ஸோ இந்த ஃபேன்ஸில் நீ திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன், ஏன் என்ன அட்டாக் பண்ண, ஏன் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத நீ தெளிவாக எனக்கு சொல்லு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா John Cena கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. உடனே Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நானுமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்த ஸ்டார்டிங்கில். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் டஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ண ஞாபகம் இருக்கா? ஸோ அது பண்ணும்போது ஃபேன்ஸுங்க எல்லாரும் பயங்கரமாக என்ன பூ பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஃபெயிலியரில் போய் முடிஞ்சுது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ நீ பண்ணுறது சுத்தமாக யாருக்குமே பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டு ஸோ இந்த சாம்பியன்ஷிப்பை நோக்கி போக ஆரம்பித்தேன். அதே சமயம் சாம்பியன்ஷிப் என்ன தேடி வந்துச்சு அப்படின்ற மாதிரி Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஒன்ன மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தேன், என்னை எல்லாரும் பூ பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் மாறி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை என்ன தேடி இங்கே வந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பழைய விஷயத்தை பற்றி பேசுகிறாரு. உடனே John Cena கிட்ட ஸோ ஏன் எதுக்காக இதெல்லாம் பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ ஃபைனலி John Cena பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீயும் நானும் ஒன்றா, உன்னையும் என்னையும் இங்கே கூப்பிட்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை விட நூறு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆள். ஸோ ஒன்றை விட பெரிய ஆள் நானே அப்படின்ற மாதிரி John Cena அந்த இடத்துல பேசுகிறாரு. உடனே John Cena வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதுலேயும் குறிப்பாக இந்த சாம்பியன்ஷிப் பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக உன்கிட்ட இருக்கிறது பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல John Cena வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ உன்னை எனக்கு பிடிக்கல, நீ திரும்பவும் டபுள் டபுள்யூக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒர்த்தான ஆளே கிடையாது, ஸோ நீ டிசர்வான ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி John Cena அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஸோ ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா பல பேரோட சண்டை போட்டிருக்கேன். ஸோ அவங்க எல்லாரையும் நான் எப்படி தோக்கடிச்சு எல்லாரையும் நான் புதைச்சனோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னையும் வந்து பார்த்தீங்கன்னா புதைக்க போகிறேன். ஸோ உன்னை மட்டும் ஜெயிக்க மட்டும் போகிறது கிடையாது, உன்னை மொத்தமாகவே முடிச்சு உன்னை புதைக்கவே போகிறேன் அப்படின்ற மாதிரி John Cena Cody Rhodes கிட்ட பேசுகிறாரு. உடனே Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா காண்டாகி ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ கட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீ என்னை விட பெரிய ஆள் தான், ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஸோ ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆக்கணவன் இப்போ இங்கே டபுள் டபுள்லே இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல John Cena பெரிய ஆள் ஆனதுக்கு காரணம் ஸோ நீ ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது, ஒன்றை பெரிய ஆள் ஆக்குனதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் தான் அப்படின்ற மாதிரி. ஒன்னை இந்த லெவலுக்கு புஷ் கொடுத்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போனால் அவன் இங்கே டபுள் டபுள்லே இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ வின்ஸ் மெக்மேன் மனசை வச்சதுனால தான் நீ இவ்வளோ பெரிய ஆளாக இருந்த அப்படின்ற மாதிரி. ஸோ சிஎம் பங்க் முன்னே அந்த பைப் பாம்பில் கட் பண்ணார் பார்த்தீங்களா ப்ரோமோ, அதை தூக்கி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சொருகிறாரு. உடனே John Cena செம காண்டாகிறாரு. கோடி ரோட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த இந்த ஃபேன்ஸுங்களுக்காக அது பண்ண இது பண்ணன்னு சொல்கிற, ஆனால் உனக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது நீ இங்கே எல்லாரையும் விட்டுட்டு நீ இங்கேருந்து ஹாலிவுட்டுக்கு போனவன் தான்டா நீ, ஸோ நீ எல்லாம் பேசலாமா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினாவை பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேம் பண்ணுறாரு. ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுங்களுக்காக தான் இருந்தேன்னு சொன்னேன், ஆனால் இதை விட ஒரு பெரிய ஆஃபர், இதை விட ஒரு பெரிய இது வரும்போது நீ இந்த இடத்த விட்டு போனவன் தானடா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே John Cena காண்டாகி ஸோ ஆமாம் நான் போனோன்னா நீ போனோன்னா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பணக்கார ஒருத்தவன் இருக்கான், ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தருவான் அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த இடத்த விட்டு போனியே, அதையும் உன் குடும்பத்தோட போயிட்டு அந்த இடத்துல சேர்ந்தியே அப்படின்ற மாதிரி. ஸோ Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கிருந்து போயிட்டு ஒரு பணக்கார ஒரு ஆள்கிட்ட போயிட்டு ஒரு கம்பெனியே வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குன அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்த சொல்றாரு. குறிப்பாக ஒரு டபுள் டபிள்யூ விட்டு ஏஇடபிள்யூக்கு போனதை பற்றி பேசுறாரு. ஸோ நான் டபுள் டபிள்யூ விட்டு போகலடா, நீ தான்டா டபுள் டபிள்யூ விட்டு போன. ஸோ அங்கே ஒரு வாய்ப்புக்காக ஒரு விஷயத்துக்காக நீ உன் குடும்பத்தோட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்த அப்படின்ற மாதிரி பங்கமா John Cena வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீ இங்கிருந்து போன, அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அங்கேருந்து ஒரு பச்சை குத்திட்டு வந்துட்டா நீ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி John Cena கேட்க உடனே Cody Rhodes செம்ம காண்டாகி ஸோ ஆமா நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், ஸோ எல்லார மாதிரியும் நான் பச்சை குத்தலை, நான் என்னோட பச்சையை வந்து பார்த்தீங்கன்னா நான் கழுத்தில் குத்திருங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவர் சொல்றாரு. ஸோ நீ இங்கிருந்து போகும்போது மொக்கையா இருந்த, அங்கே போயிட்டு உனக்காக ஒரு சில விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்றேன்னு சொன்னாங்க, அதனால அங்கே போனேன், கடைசியில் ஒன்னையே அவங்க அசிங்கப்படுத்தி இந்த இடத்துக்கு அமிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஃபைனலி அங்கே போகும்போது எப்படி இருந்தா வரும்போது பச்சை குத்திட்டு வந்தா நீ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி John Cena வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த கழுத்தில் இருக்க டாட்டோவை பற்றி பேசுறாரு. உடனே அதே இடத்துல Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா நான் டாட்டோ போட்டிருக்கேன்னா ஸோ எல்லாரும் மாதிரி நான் கையில் ஒரு சில இடத்துலலாம் போடல, நான் என் கழுத்தில் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாரு. உடனே Cody Rhodes ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன்ஷிப் ஜெயிக்க போறேன்னு சொல்ற, நீ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீ தான் என்னோட ஹீரோ, இப்போவும் நீ தான் என்னோட ஹீரோ. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு சில விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணுற பற்றியா அதுதான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
நீ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒர்த்தான ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா John Cena வை கலாய்க்க John Cena வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர காண்டாகி ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, உன்கிட்ட இந்த சாம்பியன் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீ ஒன்று சொன்ன பார்த்தியா ஸ்டார் டஸ்ட்னு, ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட தீம் மியூசிக் உன்னோட என்ட்ரன்ஸ் இங்கே வந்து ஓன் கத்துற பார்த்தியா, இது எல்லாத்தையும் தூக்கிட்டா உன்கிட்ட எதுவுமே இருக்காது, இந்த கோடு போட்ட இந்த ட்ரெஸ்ஸை தவிர உன்கிட்ட எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி John Cena பங்கமாக வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை கலாய்க்கிறாரு. அதுலேயும் குறிப்பாக அந்த சாம்பியன்ஷிப் தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்கிட்ட இருக்கிறது ஒர்த்தே இல்லை, அந்த சாம்பியன்ஷிப்பை நான் ஜெயிக்க போகிறேன், நான் சொன்னது தான், அந்த சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சு நான் தான் டபுள் டபுள்யூட கடைசி ரியல் சாம்பியனாக இருக்க போகிறேன். ஸோ இந்த சாம்பியனை வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு போயிடுவேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாய் பெல்ட்டை கொண்டு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா John Cena சொல்லிட்டு கிளம்புறாரு. உடனே Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நில்லு நில்லு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆஃபரை கொடுத்தான். ஸோ அந்த ஆஃபரை நான் ஏற்றுக்கல, ஆனால் அந்த ஆஃபரை நீ ஏற்றுக்கிட்ட. ஸோ நீ இந்த ஃபேன்ஸு இவங்க அவங்க அதை சொல்கிறதெல்லாம் விட்டுரு, நீ ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணிட்ட, நீ உன்னோட சோலை ராக்கை கொடுத்துட்ட. ஸோ அவனை பற்றி பேச வேணாம், இப்போவே வா இங்கேயே சண்டை போடலாம் அப்படின்ற மாதிரி Cody Rhodes John Cena வை கூப்பிட்றாரு. John Cena வெளியில் இருக்காரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் John Cena வால் சண்டை போட முடியலையா அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸுங்களும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவரை கலாய்க்கியா. உடனே John Cena உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே அவர் Cody Rhodes அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ண அந்த இடத்துல Cody Rhodes வந்து பார்த்தீங்கன்னா John Cena க்கு அவரோட ஃபினிஷரை போட்டுட்டு ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா கோடி கிளம்புறாரு. ப்ரோமோ செக்மெண்ட்லாம் ஓகே, ஆனால் கோடி John Cena அடிக்கிறாரு. John Cena ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அப்படியே கீழே விழுந்து கிடக்குறாரு. அந்த ஒரு ஸ்மாக்குக்காக கீழே விழுறாரு அப்படின்னும் போது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி ரொம்ப மொக்கையாக போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தோணுது. ஸோ இந்த ப்ரோமோ பேட்டல்லாம் வேற லெவலில் இருந்தாலும் ஒரு ஹீல் ரெஸ்லர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் ரெஸ்லரை அடிக்கணும், இந்நேரம் Cody Rhodes அடிச்சு அவர் மூஞ்செல்லாம் உடச்சிருந்தா இந்த மேட்சோட அந்த பில்டப் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்திருக்கும். ஃபைனலி கோடி வந்து பார்த்தீங்கன்னா John Cena வை அடிச்சுட்டு அந்த மேட்சுக்கு பில்டப் ஏற்றிட்டு போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா முடிகிறாங்க.